எல்லோருக்கும் வணக்கம். இன்று நான் கதைக்க எடுத்த விடயம் தமிழ்நாட்டில் அந்த சீதன சீதனம் அல்லது வரதட்சணை கொடுமை நீண்ட காலம் இருக்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அதில் மிக முக்கியமாக இன்று இந்த இந்த கிழமை நடந்த அந்த சம்பவம் வந்து எல்லோருக்கும் மிகவும் கவலையானதும் மிகவும் துன்பமானதும். அதே நேரம் இந்த சந்தர்ப்பத்தில் அந்த அனுதாபத்தை நான் தெரிவித்து கொண்டு, இந்த சீதன கொடுமை வந்து இல்லாமல் போகணும் என்று நீண்ட காலம் இருபது முப்பது வருடத்துக்கு முதல் நான் பல தலைப்புகளிலே இங்கே ஐபிசி வானொலி ஊடாகவும் லண்டன் தமிழ் லண்டன் தமிழ் வானொலி ஊடாகவும் நான் பல பலதரப்பட்ட கருத்துக்களை கதைச்சிருக்கிறேன். இங்கே ஐரோப்பாவில் இருக்கிற பல்வேறு பிரான்சிலிருந்து வார ரேடியோக்களில் நான் கலந்துரையாடி இருக்கிறேன். குறிப்பாக கீழ்கரவை பொன்னையன் அவர்கள் வச்ச அந்த தலைப்புகளுக்குள்ள எல்லாம் பேசியிருக்கிறேன். அந்த நேரத்தில் நான் நிறைய சொல்ல சொல்ல சொன்ன கருத்து வந்து இந்த சீதனம் வந்து எப்படி தீர்க்கணுமென்ற அந்த தீர்வுகளைத்தான் நான் கூடுதலாக சொல்லியிருந்தேன். நான் இப்போ இது எத்தனையோ வருடம் எத்தனையோ சிறுகதைகளில் எத்தனையோ நாடகங்கள் இப்படி பல்வேறு விஷயம் தமிழகத்தில் தமிழ்நாட்டிலும் சரி ஈழத்திலும் சரி பல்வேறு விஷயமாக எல்லாரும் பேசி முடித்த கதை. அதாவது சீதன கொடுமை வந்து சீதனம் வாங்கக்கூடாதுன்றதை வை மையம் மையப்படுத்தி சினிமாக்கள் வந்துட்டு பல விஷயங்களில் சுட்டி காட்டியிருக்கு. ஏன் அது இண்ட வரைக்கும் இருக்குது, இண்ட வரைக்கும் இருந்து கொண்டிருக்கின்ற ஒரு வெக்கக்கேடான ஒரு விஷயத்துக்குள்ள நாங்கள் இருக்கிறோம். இப்போ நாங்கள் தமிழ் மொழி வந்து பத்தாயிரம் வருஷம் ஐம்பதனாயிரம் வருஷம் என்றெல்லாம் பொய்ய நிறைய புகழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்போ புகழ்ந்து கொண்டிருந்தால் அந்த அப்படி ஒரு ஆளுமை மிக்க தமிழாக இருந்தால் தமிழ் மொழி ஏன் அந்த தமிழரை வளர்க்க இல்லை? ஏன் எங்களை நல்ல ஒரு சமூகமாக அந்த தமிழ் மொழியினுடைய ஆற்றலும் உள்ளடக்கமும் அந்த பொருட்களும் அது சார்ந்த அறிவு விஷயங்களும் வந்து தமிழ் மொழியை நாங்கள் புகழ்வோமாக இருந்தால் நாங்கள் இந்த சீதனத்திலிருந்து சாதியத்திலிருந்தெல்லாம் விடுபட்டிருக்கணும். அப்போ இன்னும் இருக்குண்டா தமிழ் மொழி என்ன? இப்போ நோர்வே மொழியை எடுத்தீங்கன்னா கண்டினேவியன் நாடுகள், ஹொலண்டு, இந்த ஐரோப்பிய நாடுகளில் பல நாடுகள், பிரான்ஸ் உட்பட மிக சுவிஸ் நாடு எல்லாமே வெளிநாட்டு மக்களை ஆதரித்து மிக பண்பாடாக நடந்து கொள்கிறார்கள். நாங்கள் வந்த காலத்தில் இவர்கள் இவர்கள் எங்களை அங்கீகரித்து எங்களோட அன்பாக நல்ல முறையில் கதைக்கிறத பார்க்கல. அதை கதைக்கிற எல்லா விஷயத்திலும் வந்து இவ்வளோ வளர்ந்துருக்கு. வ அதாவது கலாச்சார பண்பாட்டு விஷயத்தில் நிறைய வளர்ந்துருக்கு, நம்ம பக்குவப்பட்டிருக்கு. நம்ம அது காரணம் நிறைய வாசிக்கிறது சிந்தனை. ஐரோப்பாவில் உங்களுக்கு தெரியும், ஐரோப்பா தத்துவங்கள் எல்லாமே வந்து நிறைய மக்கள் வாசித்து ஒரு ப ஒரு பக்குவ நிலை அடைஞ்சிருக்கணும். அப்போ அதால் வந்து எங்கட மொழியோட ஒப்படைக்கல பழமை பழமைன்னு நாங்கள் ப புகழ்ந்து கொண்டிருக்கிற எங்கட மொழி எங்கட தமிழ், அதாவது ஆசிய பக்கத்தில் எங்கட மொழியில் வந்து நாங்கள் வளர்ந்துருக்கணும். ஏன்னு சொன்னால் அந்த மொழியினுடைய ஆற்றல் எங்களை அந்த மொழியை புழிஞ்சு கதைக்கிறோம் தானே, அந்த சொற்கள் பதங்கள் எல்லாம் சேர்ந்து கருத்துக்கள் சிந்தனைகள். அப்போ எங்களை பண்பாட்டு ரீதியில் வளர்க்க இல்லைன்ற ஒரு கேள்வி இருக்குது. அந்த பண்பாடு வளர்த்துருந்தால் அந்த இந்த சீதன கொடுமையால் அந்த அந்த சகோதரி வந்து இறக்குற நிலம் வந்திருக்காது. rithanya அவளோட பேர், அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது வாயில் சொல்ல. அவள் வந்து அந்த பேர் பேர் கூட தமிழுக்கோ தமிழுக்கு வழியே அதை அதை விடுவோம் நாங்கள். அப்போ அந்த அவற்றை தகப்பன் வந்து மிகவும் கவலைப்படுறார், தாய் கவலைப்படுறா. அது அந்த அந்த அது எங்களுக்கு மிக கவலையாக இருக்குது. அதை பார்க்க இப்போ கவலையாக தானே வரும், எங்களுக்கே கவலையாக இருக்கிறது. அந்த அந்த சொற்கள் அந்த ரெக்கார்டில் போன கது கருத்துக்களை அவளுடைய துன்பம் அவளோட மனநிலை பாதிக்கப்பட்டு மனமண்டா அந்த சித்திரவதைகளை அனுபவித்ததை நினைச்சவ கதை கேட்கல எங்களுக்கு அழுக வாரது. அப்போ தாய் தந்தைகளுக்கு எப்படி இருக்கும் சகோதரன் சகோதரன்ற கதைகளெல்லாம் நாங்கள் கேட்ட நாங்கள். அப்போ மிக மிக கவலையாக இருந்தது. இப்போ இது ஒரு பணக்கார குடும்பத்துக்குள்ளே நடக்கிற கதையை நாங்கள் கதைக்கிறோமான்னு சில பேர் கேட்கலாம். இது மாதிரி பலர் இன்னும் இறந்து கொண்டிருக்கிற ஏழ்மை மட்டத்தில் அஞ்சு பவுன் கொடுக்கு அஞ்சு பவுன் கொடுக்க இயலாமல் அல்லது அல்லது காணி கொடுக்க இயலாமல் அந்த சீதனத்துக்களும் கொலை கொலை துன்புறுத்தல்கள் தற்கொலைகள் நடந்து கொண்டிருக்கு. இப்போ இதில் என்ன என்று சொன்னால் ஒரு மிக குறைஞ்ச நாளுக்குள்ள மிக வசதி இருந்து கூட அந்த வசதிக்கு வசதி சீதனம் இருக்கு அப்படின்னு சொன்னால் அந்த இதுக்கு தீர்வு எப்படி என்று பார்த்தோம்னா, அந்த இவ்வளவு வச்சாதான் நான் திருமணம் செய்வேன் என்றதான் முக்கியமாக சீதனம். அப்போ இவ்வளவு வச்சாதான் திருமணம் செய்வேன் என்று கேட்டால் அந்த அந்த கணவரை அந்த அந்த பேச்சு திருமணத்தை உடனே நிறுத்தி இருக்கணும். சீதனம் கேட்குறாருண்டா அறிவின அறிவீனத்தால் தானே சீதனம் கேட்குறது. இவ்வளோ வச்சாதான் நான் முடிப்பேன், அல்லது நாங்கள் எழும்பி போயிடுவோம், அல்லது இந்த சம்பந்தம் வேண்டாம். அப்போ இது நல்ல விஷயம், இதை தங்களை வெளிப்படுத்தணும். அப்போ இதிலேருந்தே புரிஞ்சு கொள்ளணும், நாங்கள் வீட்டிலிருந்து தப்போணுமெண்டு. அப்போ தப்புற வேலையை பார்க்காம திருமணம் செய்து கொடுத்துருக்கணும். ஸோ எனவே அது நடந்து முடிஞ்சுது. அப்போ இந்த பிள்ளை வாழ்ந்து வாழ்ந்திருக்க வேணும். வாழ்ந்து வாழ்ந்து தற்கொலை கொலைகள் என்று சொல்லி சொல்கிறோம், அது உண்மைதான். சமூகத்தினுடைய கொலை என்று நாங்கள் அதை சொல்ல வாரோம். அந்த சமூகம் சமூகம் என்றே சொல்லி கொண்டிருக்கிறோம், சமூக குற்றம் என்று சொல்லி. அப்போ ஒரு நாள் கண்டா ஒதுங்கி நடையாண்டு நாங்கள் அறிவை எடுக்கிறோம் இல்லை, வாசிக்கிறோம் இல்லை, சிந்திக்கிறோம் இல்லை. ஐம்பது ஆண்டுகளாக ஒரு நல்ல சமுதாயத்தை கட்டி வளர்க்குறோம் இல்லை. அப்போ இப்படியான இப்படியான துன்பங்கள் எல்லாம் நாங்கள் நான் எங்கள் ஒவ்வொருத்தரும் செய்த ஒவ்வொருத்தரும் விழிப்புணர்வாக இல்லாததுன்ற பின்விளைவு அதுதான். அதைத்தான் நாங்கள் இதில் பார்க்கணும். இப்போ நான் சீதனத்தை பற்றி நான் என்னுடைய கருத்து எப்படி இருக்குமெண்டா, விரும்பியோ விரும்பியோ பேச்சு செய்தோ இப்போ ஆணுக்கும் இப்போ ஒரு நாலு பிள்ளை இருக்கணுமெண்டா, ஒரு ஒரு தாய் தகப்பன் ரெண்டு மகனும் ரெண்டு மகளும் இருக்கணுமெண்டா, அவர்கிட்ட நாலாயிரம் ரூபாய் இருந்தால் நாலு பிள்ளைகளுக்கும் வைக்கணும், நாலு பிள்ளைகளுக்கும் அவை இந்த சேமிப்பு வைக்கணுமென்று சொல்கிறேன். நாலு மாடு இருந்தால் நாலு மாடில் வந்து அந்த பெண் ச பெண் பெண் ரெண்டு பெண்ணுக்கும் ரெண்டு மாடு, அதே ஒவ்வொரு மாடு, அதாவது நாலு பிள்ளைக்கு நாலு மாடு, ஆணோ பெண்ணோ. அதே மாதிரி அந்த மற்ற வீடுகளும் வந்து அப்படித்தான் செய்வினோம். அப்போ அப்போ ரெண்டு பேரும் திருமணம் செய்யக்குள்ள இப்போ ஒரு ஒரு பெண் இருந்தால் அவற்றை சொத்துக்கள் எல்லாம் கொடுப்பினோம். அதை வந்து நாங்கள் சீதனம்னு சொல்லிடலாம். ஒரு ஆண் இருந்தால் ஆணுக்கான தக தாய் தகப்பன் கொடுக்குற காணி காணி இப்போ நாலு ஏக்கர் காணி இருந்தால் நாலு பிள்ளைக்கும் பகிர்ந்தளிக்கணும். நாலு சட்டி இருந்தால் நாலு சட்டி, நாலு ஆடு இருந்தால் நாலு, அப்படித்தான் நாங்கள் பார்க்கணும். அது அது வந்து சீதனத்துக்குள்ளே வராது. அது என்ன எப்படி சீதனத்துக்குள்ளே வராதுன்னா அந்த பிள்ளை தாய் தந்தையர் பிள்ளைகளுக்கு கொடுக்குற கொடுக்குற சொத்து. ஸோ அது வந்து இவ்வளவு வச்சாதான் முடிப்பனுன்றதான் சீதனம். அப்போ அந்த சீதனம் வந்து தரையில்லைன்னு சொல்லி குறைபாடு சொன்னால் அதுவும் சீதனம். அப்போ நாங்கள் வந்து அதை சரியான புரிதலில் வரணும். சச்சமே ஒரு ஆள்கிட்ட வசதி, ஒரு ஆள்கிட்ட குறைவு இருக்குது. ஒரு ஆள்கிட்ட நாலு, நாங்கள் ஒரு மா ரெண்டு மாடு கொடுக்குறோம் ஒரு பிள்ளைக்குண்டா, அவர் அந்த மற்ற முடிக்க வாரவர்கிட்ட பத்து மாடு இருக்குன்னு வச்சுக்கொள்ளுமோ. அப்போ பத்து மாடு இது புரிதலில் வரணும், புரிதல் அடிப்படையில் வரணும். எனவே தீர்வு இது, இதுதான் அந்த உண்மையான சீதனத்துக்கு தீர்வு. இப்போ இன்னொரு பிரச்சனை, இதை கொடுக்குறதும் வாங்குறதும் இல்லாமல் இப்போ ஐரோப்பா நாடுகளில் அந்த சீதன முறை இல்லை. அப்போ எப்படி இவியல் வந்து வேண்டிய சமூகம் இப்படி வளர்ந்தது, எப்படி சிந்திச்சவையல்ன்றதை நாங்கள் பார்க்கணும். அப்போ ஏழ்மையாக இருந்த காலத்தில் இன்னொரு ஆள்கிட்ட ஒரு ஆள் சுரண்டுற முறை தான் இது, சுரண்டுற முறை. அப்போ அப்போ நல்ல சுரண்டாமல் சட்டத்தை கொண்டு வந்து நாங்கள் இது கொடுக்குறதும் தவறு வாங்குறதும் தவறுன்றதை அரசாங்கம் தான் செய்யணும். அரசாங்கம் உடனடியாக கட்டுப்படுத்தலாம். அதாவது இப்படியான கொடுமைப்படுத்துகிற விஷயத்தை அந்த பய அந்த போலீஸுக்கு, அதாவது அரசுக்கு, நீதிமன்றத்துக்கும் போலீஸ் வந்து கைது செய்யுமென்ற பயம் இல்லாத தனம்தான் இதுகள் கூட நடக்குது. அப்படி என்று சொன்னால் முன்னே அரசாங்கங்களில் முன்னே இப்போ ஒரு ஐம்பது வருஷமாக இருந்த தமிழ்நாட்டில் இருந்த அரசுகள் சட்டத்தை இயற்றியிருக்கணும். எனக்கு தெரியல. மற்றது போலீஸ் நிர்வாகம், பா நகப்பான பாதுகாவலர் அல்லது போலீஸ் வந்து நீங்கள் நேர்முக பரீட்சையில் மிக நேர்மையானவர்களை தெரிவு செய்திருக்கணும். அப்போ லஞ்சம், ஊழல் இப்படியான குற்றங்களை கண்டும் காணாமல் விடுகிறது, குற்றம் செய்தவர் பக்கம் லஞ்சத்தை வாங்கியோ இப்படியோ அவர்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கிறது என்ற நிலைமை அந்த நேர்மையான போலீஸை எடுக்காததுக்குள்ள தான் இருக்குது, அரசுக்குள்ளே தான் தங்கி இருக்குது. என்னென்னு சொன்னால் இன்டர்வியூவில் வந்து இப்போ முப்பது திருக்குறள் எழுதணும், அல்லது பரம்பரை மூன்று பரம்பரையில் கிரிமினல் குற்றங்களில் ஈடுபடாதவராக இருக்கணும் என்றெல்லாம் இருக்குது. இப்போ ஐரோப்பா நாடுகளில் எப்படி போலீஸ் தெரிவு செய்யணும்னு சொல்லி நீங்கள் பார்க்கலாம். அது மே மேலிடத்திலேயே குற்றம், எந்த போலீஸ் எவ்வளோ லஞ்சம் வாங்கினாலும் உடனே பிடிச்சிருவார்கள். இங்கே குற்றம் குற்றம் அது. அப்போ அப்போ இங்கே குற்றச் செயல்கள் இல்லை. என்னென்னா நே போலீஸ் வந்து நேர்மையாகவும், இங்கே நேர்மைன்றதை விட சட்டத்தை சட்டத்தை மதித்து அதன்படியே சட்டம் நேர்மையாக எழுதப்பட்டிருந்தால் அந்த சட்டத்தை கடைப்பிடிச்சே ஆகணும் போலீஸ் எல்லாரும்ன்றது இங்கே ஐரோப்பாவினுடைய இது. அப்போ அப்போ தமிழ்நாட்டுக்கு எப்படி செய்யலாம்னு சொன்னால், நாங்கள் ஒரு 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 மிக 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 நீதியான நேர்மையான பண்பாடுள்ள அவர்களை நேர்முக பரீட்சையில் தெரிவு செய்யணும். அவர்களுக்கான மே மெயின் பெரிய போலீஸ் அதிகாரி வந்து இன்னும் திறமைசாலியாக இருக்கணும். அப்படி இருக்கக்குள்ள நான் அந்தந்த எல்லா வழக்குகளும் எந்தெந்த பிரச்சனையும் அதுக்கு உடனே உடனே தீர்வு வரும், உடனே உடனே தண்டனை தண்டனை அனுப தண்டனை கிடைக்கும் அவைகளுக்கு, குற்றம் செய்தவைகளுக்கு. அப்போ அப்படி ஒரு நிலைமை ஒன்று வரையக்குள்ள இப்படியான சீதனத்துக்கு அப்பால் துன்புறுத்தல் தானே நடந்திருக்கு. இப்போ சீதனமாக சீதனம் இல்லையான்றதை விட சீதனம் தராட்டியும் தாரதண்ட தொகை தராட்டியும் கூட சித்திரவதை எங்கே வருது, அதுக்குள்ள என்னண்டு அது வரும்? அப்போ ஒரு அர்த்தமே இல்லை எங்களுக்கு பார்க்க. இது மிக மிக உலகத்தில் பண்பாடு குறைஞ்ச இனம் என்ற நிலைக்கு இருக்குது. இது நீங்கள் பாருங்கள், இந்த சீதன கொடுமை அதை விட சாதிய கொடுமையும் சேர்ந்து பார்த்தோம்னா உலகத்திலேயே தமிழ்நாடு தான் பண்பாட்டில் கீழே நிற்குது. இது வந்து வடிவாக தெரியுது. தமிழ்நாடுன்னு சொன்னால் தமிழர், வடக்கு நாங்கள் சொல்கிறது இலங்கை தமிழரையும் சேர்த்து தமிழகம்னு சொல்கிறேன், ரெண்டையும் சேர்த்தா தமிழகம். அப்போ அப்போ தமிழகத்து தமிழகத்து மக்களுடைய அப்போ திருக்குறள் எங்களோட ஔவையாரும் திருவள்ளுவரும் வந்து ஏன் எழுத வேண்டி வந்தது, ஏன் என்ன கோபத்தில் எழுத வேண்டி வந்தது இந்த அர்த்தங்கள் இந்த தத்துவங்கள் எல்லாம்? அப்போ நாங்கள் மிக மிக மோசமாக வாழ்ந்திருக்கிறோம் அன்று தொட்டம் இன்று வரைக்கும். அப்போ எழுத வேண்டிய காலத்திலேயே அவ்வளோ மோசமாக வாழ்ந்திருக்கிறோம். அதால தான் அந்த ரெண்டு இலக்கியங்களும் வந்தது எங்களுக்கு. நாங்கள் இலக்கியம் வந்து புகழ வழி கிடையாது. எங்களோட எங்களோட சமூகத்தில் உள்ள சீர்கேடுகளை கண்டு தான் அவைகள் கோபத்தில் தான் எழுதியிருக்கணும். கோபத்தை அடக்கி கொண்டு பக்குவமாக எடுத்து சொல்லியிருக்கணும். அப்போ அது நடந்திருக்குது. அப்போ அது இந்த வரைக்கும் இந்த கொடுமையில் வந்து இருக்குது. ஒரு மனிதரை மனித உயிரை வந்து அப்படி வேறு இல்லை. குற்ற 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 குற்றங்களுக்கான தண்டனைன்றது அது வேறு. ஒரு ஆள் குற்றம் செய்தால் அவருக்கான தண்டனை முக்கியமானது. ஆனால் இது ஒரு குற்றமும் செய்யாத அந்த பெண்ணை வந்து இவ்வளவு மோசமாக சித்திரவதை செய்திருக்கிறதுன்றது வந்து மிக வெக்கமாக இருக்குமே. இது இப்படியான ஒரு செயல் வந்து பத்து பதினஞ்சு வயது இடையில உள்ள அந்த சின்ன இளம் பிள்ளைகள் இருக்கிற அந்த ஆண்கள் பெண்கள் சிறுவர்கள் அவர்களெல்லாம் கேள்விப்படுவினமல்ல. வளர்ந்த ஆக்களுடைய இந்த இந்த அட்டூழியங்கள் இந்த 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 கீழ்த்தரமான வேலைகள் எல்லாம் வந்து அவர்களுக்கு முன்னால் இந்த சமூகத்தில் ஒரு பாடசாலை பிள்ளைகளுக்கு முன்னால் இப்போ இந்த தம்பதிகளில் இந்த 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 கவினா கவினா பேர் அவர் வந்து செய்த சித்திரவதை உலகத்தில் உள்ள அனைத்து தமிழ் மக்களும் இன்றைய கேட்டிருக்கிறோம், பார்த்துருக்குறோம். இப்போ எல்லாரும் வெக்கி தலை குனிகிறோம். இதை நாங்கள் எடுத்து இப்போ வெளிநாட்டவருக்கு, வெள்ளைக்காரருக்கு, ஜெர்மன்காரருக்கு, பிரான்ஸ்காரருக்கு, நோர்வேக்காரருக்கு இதை சொல்லி பார்த்தா என்ன நினைப்பின அப்படி என்னண்டு அவர்கள் விளங்காது, நம்பல, நம்ப மாட்டார்கள். அவ்வளோ தூரம் அதிசயப்படுகிறோம் மோசமானதுண்டு.
மற்றது ஒரு நான் நினைக்கிறேன் அந்த ஒரு நல்ல போலீஸும் நல்ல நிர்வாகமும் நல்ல நிர்வாகங்களும் இல்லாததுன்றதால் அந்த சமூகத்தினுடைய மாற்றங்கள் விழிப்புணர்வுகள் எல்லாம் இல்லாமல் இருக்குது, கட்டுப்பட்டு போய் கிடக்கு. இப்போ இப்போ பாருங்கள், அந்த அந்த தாயும் தந்தையும், அந்த பெண்ணுடைய தாய் தந்தை மிகவும் அவைகள் பாவம், மிக மிக கவலைப்படினோம். ஆனால் அவையர் அவை அந்த தைரியமான பெண்ணாக அந்த வளர்த்து எடுக்காத மாதிரி இருக்குது. அப்போ எனவே அப்போ ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஒரு நல்ல அரசு இல்லைன்று பார்க்க வேண்டியிருக்கு. இன்னொரு பக்கம் உண்மையில் இது இதை குற்றமாக யார் கதைக்கணுமோ, அதாவது இந்த நடந்த கொடுமையை கொடுமை பற்றி விமர்ச விமர்சனம்னு சொன்னால் நல்ல அந்த அதனுடைய கருத்துக்களை பகிர்றதானே இந்த யூடியூப்காரர்கள் எல்லாரும் நிறைய பகிர்றார்கள். அந்த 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 இந்த கணவன் செய்த கொடுமை வந்து மிகவும் பலரால் சுட்டி காட்டப்படுது. ஆனால் அந்த எல்லா ஊடகங்களுமோ யூடியூப்காரரோ அல்லது வந்து சுட்டி காட்டுறவர்களோ நீங்கள் எந்த கட்சியை ஆதரிச்சிங்க? உண்மையில் நான் இப்போ இதில் வெளிப்படையாக சொல்கிறேன், ஒரு நிறைஞ்ச இப்போ நிறைய பெரிய எழுத்தாளர்னு சொல்லுவேன், ஜெயகாந்தன் ஜெயகாந்தன் எல்லாம் இந்த எத்தனையோ சீதனத்துக்கு எல்லாம் எழுதியிருக்கணும். அப்போ அவர் என்னத்தை கட்சியை ஆதரித்தவர்? இடதுசாரி கட்சியைத்தானே ஆதரித்தவர். மார்க்சிய லெனினிச ஒரு கட்சியை நீங்கள் இல இந்திய கம்யூனிச கட்சிக்கு நீங்கள் வாக்களித்து ஒரு கம்யூனிச ஆட்சியை நீங்கள் இந்தியாவில் இந்தியா முழுவதும் சரி தமிழ்நாட்டிலும் சரி கொண்டு வந்திருந்தா அங்கே வந்து அவர்கள் மேலும் அந்த ஆட்சிக்கூடாக மேலும் அறிவைத்தான் பரப்புவார்கள், பண்பாட்டைத்தான் பரப்புவார்கள். பரப்புவார்கள்னா அந்த அதற்கான நூல் நிலையங்களும் அதற்கான தான் இருக்கும். இன்றைக்கு திராவிட கழகத்தில் நிறைய நூல் நிலையங்கள் உருவாக்கப்பட்டு பன்னீராயிரம் நூல் நிலையம் இருக்குது தமிழ்நாட்டில். இலங்கை சேர்த்தா இன்னும் கூட வரும். அப்போ நாங்கள் வந்து அந்த அவ்வளோ நூல் நிலையத்துக்கும் போக இல்லையா? இந்த அப்பாட வீட்டில் நூல் நிலையம் இருந்ததா தெரியலை. நான் சொல்ல வாரது நிறைய அறிவு வளர வளர அது சோசலிசமாக மாறும். ஏனெண்டா எல்லாருக்கும் எல்லாம் இப்படியான தீமைகளுக்கெல்லாம் அங்கே தான் தீர்வு இருக்குது. முதலாளித்துவ கட்சியில் தீர்வே இல்லை. நீங்கள் முதலாளித்துவ அரசை வச்சுக்கொண்டு அரசுகளை வச்சுக்கொண்டு இலங் இந்தியா முழுவதும் வச்சுக்கொண்டு இன்றைக்கு இலங்கையில் ஒரு இடதுசாரி சிந்தனை வந்திருக்கு. இப்போ நீங்கள் அந்த அனுர குமார என்ற தோழர் அவருடைய அந்த கருத்துக்கள் சிந்தனைகள் தமிழ்நாடு கேட்க வேண்டியிருக்கு, நிறைய கேட்டு மாற வேண்டியிருக்குது. இந்தியாவே கேட்க, அது அவருடைய கருத்துக்கள் எல்லாமே உலகத்துக்கு பொருந்துறது. அவரெல்லாம் இந்த கேள்விப்பட்டால் மிக வெட்கப்படுவார், மிக வேதனைப்படுவார். கேள்விப்பட்டிருக்கலாம் சில வேளை. ஆனால் ஆனால் இந்த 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 பெரிய அளவில் வந்த செய்திகள் நிறைய பேருக்கு போய் ஒரு படிப்பினையும் பாடத்தையும் ஒரு அனுபவத்தையும் இந்த கொடுமையினுடைய தாக்கத்தையும் பரப்பி இருக்குது. அது அது ஒரு செயல் நடந்திருக்குது. அதே அப்படித்தான் எல்லாம் எல்லாம் கொண்டு வரணும். அதே காலகட்டத்திலே இன்னும் ரெண்டு மூன்று நடந்துட்டுது. அதே மாதிரி அதே மாதிரி அஞ்சு பவுன் பிரச்சனைகள்லாம் நடந்திருக்குது. ஸோ எனவே வந்து இவ்வளவு சீதனம் வேணுமென்று ஒருத்தன் வந்து கேட்குறானுண்டா நீங்கள் என்னண்டு அறிவு இருக்குன்னு நினைப்பீங்க? அது என்ன விளங்க இல்லை. திருமணத்துக்கும் சீதனத்துக்கும் சம்பந்தம் இல்லையே. அது வந்து சேர்ந்து வாழ்கிறது. இப்போ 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 என்னட்ட காசு இல்லாட்டி நான் பிச்சை எடுப்பேன். எனக்கு என்ன என்ன எனக்கு நாலு பேர் என்ன தூக்கி போட்டால் இறந்தா அப்புறம் ஆயிரம் பேர் எனக்கு செத்த என்ற செத்த வீட்டுக்கு வரணும்னு நான் எதிர்பார்க்க இல்லை. நான் வறுமை, நான் களவெடுக்க மாட்டேன், பொய் சொல்ல மாட்டேன்னுண்டா நான் என்னத்துக்கு என்னத்துக்கு சீதனம்? சீதனம் ஒரு களவுக்குள்ளேயே வருது. க இன்னொரு ஆள்கிட்ட இருந்து உறிஞ்சி எடுக்கிறது என்ன களவு தானே. இது என்ன என்ன வெளிப்பட களவுண்டா சொல்கிறதா? இது திருடி திரு திருட்டு, மறைமுக திருட்டு. அப்போ இந்த இது மிக கேவலமானதுண்டு விளங்கு இல்லையா? அதிலுங்காட்டி இப்போ பிச்சை எடுக்கிறதால என்ன வரும்? ஒரு ஆள்கிட்ட காசு கேட்டு வாங்கலாமே, ஒரு முதலீடு வங்கியில் கடன் எடுத்து முன்னேறலாம். மெல்ல மெல்ல சிறு சிறுதான் முன்னேறுறது எவ்வளோ சந்தோஷமானது. ஸோ நான் வந்து அந்த அந்த தலைப்பு கடந்து போகிறேன். மீண்டும் ஒரு மிக கவலையாக இருக்குது. மிக சந்தோஷமாக இருந்தால் அந்த குற்றம் இல்லா, அதாவது அவ அவனுடைய அந்த திருமணத்துக்கான ஆயத்தப்படுத்தல்களின் மேக்கப்பின் போது அதை அதை போட்டது நல்ல. யூடியூப் வழி எல்லாரும் போடுறார்கள், மிக நல்லது. ஏனெண்டா அவ மிக அந்த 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 கல்யாணத்தை, தனக்கு வரப்போகிற கல்யாணத்தை மிகவும் சந்தோஷமாக எடுக்கிறா. என்ன எவ்வளோ ஒரு பக்குவம் பண்பாட்டோடு இருந்திருக்கிறா. அப்போ இனி வந்து அது அது வந்து அந்த இதே எங்களுக்கு விளங்குது. இனி ஒரு மறுமணமாக அது வந்து தனியாக இருக்கிற அந்த பிள்ளை தற்கொலை என்ற முடிவுக்கு போயிருக்கக்கூடாதுன்றது எங்களுக்கு எல்லாரும் எல்லா எல்லாரையும் போல் எனக்கும் அப்படித்தான். மிகப்பெரிய அப்படி திருமணம் மாற்று திருமணம் செய்யாவிட்டால், இங்கே பொதுவாக மாற்று திருமணம் செய்யலாம், அதில் எந்த தவறும் இல்லை. ஆனால் அதுவும் அவாவுக்கு துன்பமாக வருமெண்டா, இந்த ஆணாதிக்க சமூகத்துக்குள்ளே அந்த துன்பம் வருமா இருந்தால் எத்தனையோ சாதிக்க இருந்தது. எத்தனையோ சமூக பெண்கள் அமைப்புகளில் சேர்ந்து, மற்றது எத்தனையோ சமூக இதுகளில் இருக்குது. கம்யூனிச கட்சியில் சேரலாம், திருமாவளவன்ற கட்சியில் சேர்ந்திருக்கலாம். இப்படி எல்லா எல்லாமே குறிப்பாக குறிப்பாக நான் அந்த கட்சிகள் எல்லாத்தையும் விட கம்யூனிச கட்சியின் செயற்குழுவில் போய் அவள் இணைஞ்சு நிறைய வேலை செய்திருக்கலாம். அதுக்கு நிறைய வாசித்து அந்த அந்த விருப்பம் வரணும். அந்த சமூக சமூக உதவி பண்பாட்டு தன்மைக்கு வரணும். அதுக்கு நிறைய வாசிக்கணும், சிந்திக்கணும். திடீரென போய் யாருமே கம்யூனிச கட்சியில் அங்கத்தவர் ஆக இயலாது. அது வந்து நிறைய வாசித்து சிந்திச்சு கொண்டு வாரவருக்கு இயல்பாகவே அது வரும். அந்த இடத்துக்கு போகணும். ஆனால் அது அது இவவுக்கு ஏழும் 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 வேணுண்டா அந்த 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 இது தெரிகிறது. அவ அவளோட பேச்சு பேச்சுகளில் அந்த பதிவுகளில் விளங்குது. இவ்வளோ ஒரு இரக்கம் கொண்ட நேர்மை கொண்ட கணக்க எல்லா எல்லாத்தையும் அவள் சொல்ல பார்க்குறான்றது வெளிப்பட வெளிப்பட தன்மைகள் கொஞ்சம் இருக்குது, அதுலேருந்து விளங்கு. இப்போ மிக கொடுமையானதும் மிக கவலையானதும் துன்பமானதும் இது வந்து இதுக்கு நீங்கள் பேசப்படணும். இது தொடர்ந்து இந்த பதிவுகள் ஏராளம் வந்திருக்கு, நீங்கள் பாருங்கள். பார்த்துட்டு அக்கம் பக்கங்களில் உள்ள இந்த சீதன கொடுமை பற்றி எல்லோரும் நேர்மையானவர்கள், அராஜகமானவர்கள், இரக்கம் இல்லாதவர்கள், அன்பில்லாதவர்கள் பக்கத் ஒரு நல்ல கருத்தை கூட மற்றவருக்கு சொல்ல மாட்டினோம். அது எனக்கு தெரியும், எனக்கு நிறைய அனுபவம் இருக்குதுல. எனவே நீங்கள் நல்ல கருத்துக்களை இப்படியான கொடுமைகள் மேலும் இருக்கக்கூடாது. உங்கள் இப்போ குறிப்பாக வந்து நீங்கள் சொல்லக்கூடாதுன்னு ஒழிச்சு வச்சிருக்கிற நீங்கள் உங்களோட பேர பிள்ளை இதால் பாதிக்கப்படும் யோசிக்கலாம் தானே. இப்போ பேர பிள்ளை இல்லை, உங்களுக்கு பேர பிள்ளை வந்து அடுத்த நீங்கள் எல்லா காலத்தில் பெரிய துன்பம் வரும். இது நான் பல தடவை என்னோடய பதிவில் சொல்லியிருக்கிறேன். எனவே நாங்கள் ஒரு நல்ல நல்ல க போலீஸ் நிர்வாகத்தை தமிழ்நாடு கொண்டு வரணும். அடுத்தது இனிமேல் இப்படியான இப்படியானு சொல்லல, இது வந்து ஐம்பது எத்தனையோ வருஷமாக எல்லா எல்லா தமிழ்நாட்டு, அது அறிஞர் அண்ணாவாக இருக்கலாம், பெரியாராக இருக்கலாம், கலைஞராக இருக்கலாம், எல்லா எல்லாருமே எல்லா எழுத்தாளர் ஜெயகாந்தன் எல்லா எல்லா எழுத்தாளர்களுமே சொல்லிட்டோம். மேடை பேச்சுக்கள் பட்டிமன்றங்கள் நிறைஞ்சது. அந்த விசுவினுடைய அரட்டை அரங்கத்தில் கூட இந்த சீதன கொடுமையை பற்றி எத்தனை பிள்ளைகள் இயல்பாக இயற்கையாக வந்து எவ்வளோ பேர் கதைச்ச விஷயங்கள் எல்லாம் இருக்குது. இவ்வளவு அறிவு கொடுத்தா பிறகும் இருக்குன்னு சொன்னால் எனக்கு தெரியலை. அதுக்கு வந்து கடும் சட்டத்தால் தான் நாங்கள் நிப்பாட்டலாம். அந்த கடும் சட்டம் கொண்டு வரேன்டா இந்தியாவில் அல்லது தமிழ்நாட்டில் ஒரு கம்யூனிச கட்சியினுடைய தேவை இருக்குன்னு நினைக்கிறேன். அதை ஏன் எப்படி விளங்குறீங்களோ தெரியல, அது உண்மை. அது அது அதுக்குள்ளே தான் இந்த முழு அந்த அந்த தமிழ்நாடு ஒரு மிக தமிழ்நாடுண்டா நான் இதை தமிழகம் இலங்கையும் சேர்த்து சொல்கிறேன். அந்த தமிழகம் வந்து ஒரு உயர்ந்த கலாச்சார கலாச்சாரம் இல்லை, ப உயர்ந்த பண்பாடு நாகரிகத்துக்கு நாங்கள் தமிழர் வரணுமெண்டா தமிழ் மொழி எங்களை உயர்த்தாதுன்னு எங்களை தெரிஞ்சிட்டுது. ஏனெண்டா தமிழ் மொழி இவ்வளோ வாசித்து தமிழ் மொழி ஒரு அறி அறிவுள்ள சமூகமாக எங்களை மாற்ற இல்லை. எனவே வந்து சட்டத்தால் இறுக்கி நல்ல ஒரு நல்ல நிர்வாகம் கொண்ட ஒரு திறமையான அரசை உருவாக்கணும். அதுக்காக நிறைய வாசிங்க, சிந்திங்க. அந்த வாசித்த பிறகு நீங்கள் ஒரு நல்ல கட்சியை தேர்ந்தெடுங்கள். அந்த கட்சி அந்த கட்சி தான் எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு தரும். ஏனென்றால் தீர்வத்தை நான் கதை கேட்கல, கடைசியாக வந்து நிற்கிறத நான் உங்களுக்கு சொன்னேன்னா, இப்போ போலீஸ் வந்து நல்லது இருக்கணுமுண்டு, பிறகு போலீஸை கட்டுப்படுத்துறதுக்கு சட்டங்கள் நீதிமன்றம் வரையக்கல அது ஒரு கம்யூனிச கட்சியால் தான் செய்ய இயலும். அங்கே தான் அந்த அறிவும் பண்பாடும் இரக்கமும் நேர்மையும் தால தான் ஒரு கம்யூனிச கட்சி கட்டி எழுப்பப்படும். என்ன சொன்னால் அப்படி ஒரு அது கம்யூனிசம் என்ற பேரும் தேவையில்லை. நல்லவர்கள் ஒன்று கூடினாலே அதுக்கு ஒரு பேர் வச்சா அந்த பேர் அதுவாக இருந்துட்டு போகும், இல்லை புதிய பேரும் வைக்கலாம். அப்போ அதுதான் ஏற்கனவே கட்டப்பட்டு உலகம் முழுக்க இருக்கிறதால அது இலகுவாக அந்த பேரோடையே நாங்கள் இயங்கலாம். அதுதான் என்னுடைய இதுதான் அந்த மனி மனிதம் மனிதத்தினுடைய உச்சம் அறிவு. அந்த அறிவால் வந்து தான் அந்த மனிதம் வரும்.
எனவே அந்த அறிவினுடைய உச்சம்தான் மார்க்சியம். ஸோ இதை இது வந்து இதை நீங்கள் கேட்க மாட்டீங்க. அப்போ நாங்கள் மரணம் மரணம் மரணமாக வந்து கொண்டிருக்கோம், சீதனம் இருக்கும், சாதியம் இருக்கும். எனவே நீங்கள் மார்க்சியம் படிக்காமல் நீங்கள் ஒரு ஒரு தத்துவத்தை, இப்போ நாங்கள் சொல்கிறோம் திருக்குறள் உண்டு, அப்போ திருக்குறள் முக்கியம்னு சொல்கிறோம், ஆத்திசூடி முக்கியம்னு சொன்னால் அதே மாதிரி மார்க்சியம் முக்கியமாக இருக்குது. அது ஐரோப்பிய தத்துவம் இல்லை, ஐரோப்பியரால் எழுதப்பட்டது. அப்போ நாங்கள் விமானத்தில் பறக்கிறோம், எல்லா விஞ்ஞானங்களையும் நாங்கள் பாவிக்கிறோம், அதை மட்டும் ஐரோப்பியரிட ஏன் எங்கள்கிட்ட இல்லையா அறிஞர்னு சொல்லுவீங்க? எங்களோட எங்களோட இடத்துல இருந்த அறிஞருடைய கேட்டுட்டீங்களா நீங்கள்? அறிஞர் அண்ணா எழுதின முழு முழு புத்தகத்தையும் வாசித்து பாருங்கள். நீங்களோ இயல்பாகவே சோசலிசத்தை தான் ஆதரிப்பீங்க, கம்யூனிசத்தை தான் ஆதரிப்பீங்க. அது தத் வாழ்க்கை தத்துவம், அது வாழ்க்கை தத்துவம் தான் சோசலிசம். எனவே அது உலகத்தில் யாரும் எழுதியிருக்கலாம், எங்கேயும் எழுதியிருக்கலாம். அவர் உல ஜெர்மனி ஜெ கார்ல் மார்க்ஸ் வந்து ஜெர்மனிக்கு சொந்தம் இல்லை, உலகத்துக்கு சொந்தம். அது மாதிரி அறிஞர் அண்ணாவும் உலகத்துக்கு சொந்தம். எனவே புரிஞ்சு கொள்வோம். சுருக்கமாக கதைச்ச நான் இந்த விஷயத்தை. மீண்டும் அந்த அந்த மருமகள் மிகவும் மிகவும் கவலைப்பட்டு நான் மிகவும் மிக மிக வேதனையாக இருந்தது. அந்த அப்பாக்கும் அம்மாக்கும் அம்மா தம்பிக்கும் எனது தனிப்பட்ட முறையிலே அல்லது மக்கள் சார்பாக எங்கட தமிழர் மற்றும் இதை பார்க்காத மற்ற என்ன எனது யூடியூப்பை பார்க்குறவர்கள் சார்பாக நாங்கள் அவர்களுக்கு ஒரு இரங்கலை தெரிவிப்போம், ஆறுதல் அடைய செய்வோம். ஆறுதலாக இருந்து இதை புரிஞ்சு கொள்ளட்டும். ஆறுதல் அடையலாது, அவ்வளவு அவ்வளவு துன்பம் அது. அது அது எல்லாருக்கும் அது விளங்கும். ஓ, இத்துடன் முடிக்கிறேன். வணக்கம்.